இந்த மேடைக்கு என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. எல்லாம் 2K kids, எல்லாம் இளைஞர் பட்டாளம்.
சார் நீங்களும் அப்படிதான் சார் இருக்கீங்க.
அதை சொல்லுவீங்கன்னா வெயிட் பண்ணுறேன். அது சொல்கிறதுக்காக தான் இப்படிலாம் போடுறேன். 85ல் டைரக்டான இன்னும் நம்மளை கூப்பிட்டு உற்சாகப்படுத்துறீங்களே, இந்த மனசுக்கு இந்த டீமே நல்லா வரும். இந்த கம்பெனியை பற்றி ஒரே வார்த்தை சொல்லணும்னா, இதுக்கு நான் நடிக்கிறேன்னு ஒன்று எனக்கு சம்பளம் பேசப்பட்டது. சம்பளம் பேசப்பட்ட மூணாவது நாள் எனக்கு முழு செட்டில்மெண்ட்டு கொடுத்துட்டாங்க. எனக்கே சீக்கிரம் டேட்டு கொடுத்தாகணும் டேட்டு கொடுத்தாகணும் டென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்படி எல்லா கம்பெனியும் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் கேட்டு கேட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. விஜய் ஆண்டனி சார் அப்படி இல்லை, நான் அதை ஒரு தடவை கூட கேட்கணும்னு கேட்காமே வரணும்னு உள் மனசு சொல்லிச்சு. என் மனசு சொல்லிட்டு அவருக்கு எப்படி தெரிஞ்சு தெரியல, அது உடனே வந்துருச்சு. பார்க்கும்போது பணம் வந்திருக்கு. அப்புறம் ஆடிட்டு சார் அப்படிப்பட்ட ஒரு எண்ணம். 2 தடவை தான் என்கிட்ட பேசியிருக்கார் சார். கதையை பற்றி நீங்கள் கேளுங்க, அந்த பையன் என்ன சொல்கிற பாருங்க பாருங்க பாருங்கன்னு ஒரு தகப்பனா அந்த கதைக்கு அழகாக சொன்னார். அதை நீங்கள் கேட்டு கேட்டு புரிஞ்சிங்க, உங்களுக்கு தெரியும் சொல்லிட்டு 2 முறை வேறு எந்த விஷயமும் பேசலை, வெறும் கதையை பற்றி மட்டுமே. அப்படி ஒரு இந்த படத்தை ஒரு சுமக்கிறார் அவர். படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, இதை வெற்றி படமாக்கி ஜனங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணுன்றது தான் அவருடைய லட்சியமாக இருக்குது. இந்த படத்தை டேரக்டரை பற்றி சொல்லணும். அவர் என்னென்னா, டேரக்டர்களை நான் நிறையா பார்த்துருக்கேன். சத்தம் போட்டு சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டு கேட்கும், ஏதோ பிரச்சனை அவங்களுக்குன்ட்டு வந்துடுவாங்க. அந்தளவுக்கு சத்தம் போட்டு சொல்லுவாங்க. அப்புறம் கதை சொல்லும் போதே தட்டி உடச்சி எந்திரிச்சு நடந்து அப்படிலாம் நான் விதவிதமாக கதை கேட்டிருக்கேன். தப்பெல்லாம் சொல்லலை, அவங்கவுங்க பாணி. எங்கள் டைரக்டரு நான் டைரக்ட் பண்ணுறோன்னே அவர் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். அப்போது நைட் 2 மணி அவர் எனக்கு ஒரு அட்வைஸ் பண்ணார். பாண்டியா டைரக்ட் பண்ணு, டைரக்ட் பண்ணுற மாதிரி நடிக்காதேன்னார். அதுக்கு 1000 அர்த்தம் இருக்குது. இவர் பார்க்குறாரு, இதுக்காக கட் பண்ண அப்படி ஜூம் பண்ணி வாங்க டெலிஃபான் இதெல்லாம் அவங்கவுங்க பாணி. அதெல்லாம் டைரக்ஷன் கிடையாது. செல்லுலாய்டில் என்ன வருது, மக்கள் என்ன பார்க்குறாங்க, அதான் முக்கியம்.
அந்த குணத்தை இந்த டைரக்டர்கிட்ட பார்த்தேன். நான் என்ன பண்ணுறேன்னா ஜனங்க என்ன பார்க்கணும், அதான் அவர் கணேசனுடைய ஒரே நோக்கம் தான். அவர் பக்கத்தில் இடி வந்தால் கூட கவனிக்க மாட்டார். அவரே தனியாக போய் இடிச்சுக்கிறார். நான் பார்த்தேன், அது கை வச்சுக்கிறாரு, இடிச்சு. நோக்கம் பூரா கதை நம்ம நினச்சி வருதா வருதா, அதான் இவங்களுக்கு வெற்றி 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 கிடைக்கணும். வாழ்த்தி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதெல்லாம் ரொம்ப பிளெஸ்டாக இருக்குது சார் இந்த மாதிரி ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு. உண்மையிலேயே நான் அப்படி பிஹேவ் பண்ணான்னு எனக்கு சத்தியமாக தெரியல சார். நாய்கிட்ட பிஸ்கெட், நான் ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அந்த சீன் அதுக்குண்டான மூடில் இருந்தேன் சார். அதெல்லாம் எனக்கு தெரில. ஆக்சுவலாக சினிமோட்டோகிராஃபராக சலீம் படம் என்னுடைய ஃபர்ஸ்ட் மூவி, விஜயாண்டி சார் தான் நான் டெபியூவாக இன்ட்ரடியூஸ் பண்ணார். எந்த நம்பிக்கையில் அந்த டைமில் என்னை சினிமோட்டோகிராஃபராக இன்ட்ரடியூஸ் பண்ணாரோ அதே நம்பிக்கையில் இப்போ நான் ஆஸ் அ டேரக்டராக என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இதை நான் ஃபுல் எஃபர்ட் போட்டு கண்டிப்பாக அந்த படத்தை சக்ஸஸ் பண்ணுவேன் சார். கண்டிப்பாக பிலீவ் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. Thank you so much sir.
super.
பருதியோட நான் நிறைய ஸ்கிரிப்ட் பேசியிருக்கோம். அதுக்கு பிஃபோர் ஒரு பவுண்ட் ஒன்று பண்ணி அது ஒரு ஸ்கிரிப்ட், அது ஒரு 1 இயர் ட்ராவல் ஆச்சு. அதுக்கப்புறம் ஃபர்தராக அவர்கிட்ட ஏதாவது கதை இருந்தால் சொல்லுங்க பருதின்னு கேட்டிருந்தேன். அப்போ இதை சொன்னார், கொடுத்தாரு. கொடுத்துட்டு படிச்சுட்டு பருதிக்கிட்ட கூட சொல்ல பெருசானா டக்குன்னு இமீடியட்டாக ஆக்சுவலாக அப்போ வேற ஒன்று நடந்தது. விஜய் அன்னி சார் கிட்ட ஒரு சின்னதாக ஒன்று வேற ஒன்று நடந்தது. அதுக்கப்புறம் இந்த ஸ்கிரிப்ட் ஒன்று இருக்குது சார், சார் கேட்டார் சின்னதாக ஏதாவது ஸ்கிரிப்ட் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கிரிப்டை கொண்டு போய் கொடுத்தேன் சாருக்கு. படித்த ஒரு 2 டேஸில் திரும்ப சார்கிட்ட கால் வந்துச்சு, கணேஷ் இந்த படத்தை நம்ம பண்ணுறோம், சின்னதாக கிடையாது பெருசாக பண்ணுறோம் கணேஷ், இது நார்மல் சின்ன ஸ்கிரிப்ட் கிடையாது. ஆக்சுவலாக இந்த கதை வந்து அவ்வளோ சிம்பிளான ஸ்கிரிப்ட் கிடையாது. நம்ம ஜென்ரலாக இப்போ பூக்கின் டைட்டில் பார்க்கும்போது ஜென்ரலாக இப்போ ரத்னகுமார் சார் சொன்ன மாதிரி தான் இது ஒரு ராம் காம், வசந்தபாலன் சார் கூட சொன்னார் ராம் காம் அந்த மாதிரி. இது ஆக்சுவலாக ராம் காம் கிடையாது. இதில் மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் விஷயம் இருக்குது. அது வந்து ஒரு லேயராக இருக்கும். அது நீங்கள் படம் பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். அது அதில் ஆடியன்ஸ்க்கு என்ன தேவையோ அவங்களுக்கு உண்டான என்டர்டைன்மெண்ட்டும் இது கம்ப்ளீட்டாக இருக்கும். மக்களுக்கு சொல்ல வேண்டிய இப்போ இருக்கிற யங்ஸ்டருக்கு சொல்ல வேண்டிய நிறைய விஷயங்கள் இந்த படம் மூலிமா சொல்லியிருக்கோம். Thanks Paruthi, thank you so much, thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப thanks. Ramachandra ஆக்சுவலாக மிகப்பெரிய கிரியேட்டர். ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப நல்ல சக்தி சார் மூலியமாக தான் பழக்கம். சக்தி சார் ஒரு ஹிந்தி மூவி ஒன்று பண்ணார். அதில் சாருக்கு வந்து வேறு படம் இருந்ததால் ஒரு 5 டேஸ் மட்டும் நான் போய் ஒர்க் பண்ணியிருந்தேன். அப்போ பழக்கமானதான் ராமகேந்திரா. ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஹியூமன் பீயிங், ஆக்சுவலாக ஒரு நல்ல கிரியேட்டரு, நிறைய நாலேஜ் உள்ள பர்சன், பொலிட்டிக்கலாக நிறைய விஷயம் பேசக்கூடிய ஒரு பர்சன். எப்படி நான் பருதி கிட்ட அந்த விஷயத்தை பார்த்தனோ அதே விஷயத்தை நான் ராம் கிட்ட பார்த்துருக்கேன். ஸோ எனக்கு நல்ல கிரியேட்டர் அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு நானாக தான் வாலண்டியர் நிறைய பேசுவேன். பருதி கிட்ட ஆகட்டும், ராம் மகேந்திரா கிட்ட ஆகட்டும், அவங்க என்கிட்ட பேசலாம் இல்லை, நானாக தான் வாலண்டியராக பேசுவேன். ஏன்னா நிறைய விஷயம் லேர்ன் பண்ணிக்கலான்ற ஒரு விஷயம் தான். ஸோ நெக்ஸ்ட்டு அஜய் சும்மா சொல்கிறாரு, உண்மையிலே சொல்கிறேன், மிகப்பெரிய பெர்ஃபார்மர், வெரி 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 டிசிப்ளினான ஆர்டிஸ்ட். ஃபர்ஸ்ட்டு எத்தனை டேக்கு போனாலும் சரி சலிக்காம பண்ணுவார். அவர் சும்மா சொல்றாரு, நான் ஓகேலாம் அவ்வளோ சீக்கிரம் பண்ணலை. ஆக்சுவலாக எத்தனை டேக் போனாலும் நான் கூச்சப்படாமல் உட்காந்துட்டு மானிட்டரில் உட்காந்து Ajay one more Ajay one more Ajay one more Ajay எக்காரணத்து கொண்டு சின்ன ஒரு ஃபேஸில் தெரியவே தெரியாது அது. Ajay thank you so much. ஆக்சுவலாக நான் தான் பிளஸ் பண்ணியிருக்கணும், நீங்கள் சொல்றீங்க. ஆக்சுவலாக அஜய் சொல்லிட்டு என்னை வச்சு நீங்கள் டார்ச்சர் தான் போட போறீங்க, டார்ச்சர் தான் போட போறீங்கன்னு. இப்போ ஆக்சுவலாக அஜய் நினச்சிட்டு இருக்காரு, ஆஸ் டேரக்டராக என்னை வச்சு தான் அவர் டார்ச்சர் நடத்திட்டு இருக்காரு. அப்படிதான் அவர் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. செட்டில் இருந்தாலும் இத்தனை ஒன் மோர் கேட்கறான்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்படிலாம் ஃபீல் பண்ணல, சும்மா சொல்றேன். Thank you Pandiraj sir, thank you sir வந்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப thanks. அதே மாதிரி என்னுடைய டைரக்ஷன் டீம், ஆக்சுவலாக அவங்களாம் டைரக்ஷன் டீம்ன்றது அவங்களும் ஆஸ் அ டேரக்டர் தான் எல்லாருமே. ஏன்னா எல்லாருமே பயங்கர வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு. எனக்கு மிகப்பெரிய ஒரு பேக் போன். நான் ஆக்சுவலாக இல்லைனா கூட ஸ்பாட்ல ஆசிட்ஸ் எல்லா ஒர்க்கும் நடக்க தான் செய்யும். ஸோ டீம் நான் ஒன் பை ஒன்னாக சொல்ல விரும்பல, எல்லாருக்குமே சொல்கிறேன் ஆஸ் அ டைரக்ஷன் டீம். அதே மாதிரி டிஓபி டீம் சரி, உதய கண்ணன் ஆப்ரேட்டிவ் டிஓபி கண்ணன், ரொம்ப thanks Kannan இந்த படத்துக்கு ஆப்ரேட்டிவ் ஒர்க் பண்ணுறதுக்கு. உதய் ரொம்ப thanks Uday. உதய்லாம் டெய்லி டே ஒன்லேருந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஸ்கிரிப்ட் பவுண்ட் ஆகி சார்கிட்ட கொடுத்ததுலேருந்து உதய் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கா போல. So thank you everyone. Vivek Prasanna வந்ததுக்கு ரொம்ப thanks. கதிர் வந்ததுக்கு thanks கிடையாது, படத்தில் நடிக்க ஓகே சொன்னதுக்கு. ஆக்சுவலாக இப்போ 2 டேஸ் பேக் தான் விவேக் கிட்ட பேசி கன்ஃபார்ம் பண்ணோம். So Black Pandi, thank you Black Pandi. Black பாண்டியோட போர்ஷன்லாம் almost முடிஞ்சிச்சு. அருண் பிரகாஷ் நடிச்சிருக்காங்க, வருண், பிரபு மாஸ்டர், ஃபைட் சீக்வன்ஸ்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. நிறைய பேச நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஒரு 15 டேஸ் தான் ஷூட் போயிருக்கோம், படம் முடிஞ்சு நிறைய பேசுறதுக்கு இருக்கு. So thank you, thank you so much.
சூப்பர்ண்ணா.
Thanks, thanks everyone.